வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிமம் கேனுங்கிற ஹோமியோபதி மெடிசன், அதாவது துளசிலேருந்து ரெடி பண்ணுற மெடிசன் இது. ஸோ அந்த மெடிசனை பற்றி பார்ப்போம். ஸோ இந்த ஆக்சிமம் கேன் அப்படிங்கிறது மெடிசனை வந்து பார்த்திங்கன்னா துளசிலேருந்து ரெடி பண்ணுறது. ஸோ இந்த இந்த மெடிசன் பொதுவாகவே உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் துளசி வந்து என்ன மாதிரி வேலைகள்லாம் செய்யும் அப்படின்னு. ஸோ ஃபீவருக்கு, டைஃபாய்டு ஃபீவரு, இன்ஃப்ளூயன்ஸா ஃபீவரு, அப்புறம் சளி பிடிச்சிருந்தா தும்மல், சைனஸ் ப்ராப்ளம், அது மட்டும் இல்லாமல் உடல் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுல முக்கியமான விஷயம் வந்து முக்கியமான ஒரு மூலிகை வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா துளசிங்கிறது. ஏன்னா துளசி தான் வந்து என்னென்னு பாங்க, மூலிகையின் ராணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக அது என்னன்னா அதில் இருக்கிற அமிலத்தன்மை வந்து சிறுநீரக கற்களை உடச்சி தள்ளுற டெண்டன்சி வந்து இந்த துளசிக்கு இருக்குது. ஸோ இந்த ஆக்ஸ்மா கேன் மெடிசனும் வந்து பார்த்திங்கன்னா ரீனல் ஸ்டோன் பெயின் உள்ளவங்க ரீனல் ஸ்டோனை வந்து உடச்சி வெளியே தள்ளுற அளவுக்கு கெப்பாசிட்டி உள்ளது வந்து இந்த ஆக்ஸ்மா கேன் அப்படின்ற மெடிசன்ஸு. ஸோ உங்களுக்கு இந்த இந்த மெடிசன்ஸ் எது நீடட் இருந்தால் எங்கள்கிட்ட ஆன்லைன் மூலமாக நீங்கள் வாங்கிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த சளி தொந்தரவுகள், இல்லை ஸ்ரீ கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளம் இந்த மாதிரி எது இருந்தாலும் உங்கள் அருகில் இருக்க மருத்துவரை கன்சல்ட் பண்ணி உங்களுக்கான இண்டிகேட்டட் மெடிசனாக இருந்தால் இந்த மெடிசன் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.